அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஆதார் கார்டு வைத்திருப்போருக்கு கடைசி வாய்ப்பு 2 வாரம் டைம் இருக்குது. உங்களுடைய ஆதார் கார்டில் ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல் அப்டேட் செய்யலாம். அதற்கான காலக்கெடு 2 வாரங்களில் முடிவடைகிறது. ஆதார் கார்டு என்பது இந்தியர்கள் அனைவரும் மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. ஆதார் கார்டு வெறும் அடையாள அட்டை மட்டுமில்லாமல் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் அவசியமாக உள்ளது. குழந்தையை பள்ளியில் சேர்ப்பது முதல் இறந்த நபர்களின் இறப்புச் சான்றிதழ் வாங்குவது வரை அனைத்துக்கும் ஆதார் கார்டு அவசியம். பெரும்பாலான மக்களிடம் இப்போது பழைய ஆதார் கார்டே இருக்கும். அதாவது 10 வருடங்களுக்கு முன் ஆதார் கார்டு புதிதாக வாங்கியிருப்பார்கள். அப்படி ஆதார் கார்டு வாங்கி 10 ஆண்டுகள் ஆகியிருந்தால் அதை அப்டேட் செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆதார் கார்டில் உள்ள தகவல்கள் தற்போது தகவல்களாகவும் அப்டேட்டுடன் இருக்க வேண்டும். ஆதார் கார்டு நம்முடைய முக்கியமான அடையாள அட்டை என்பதால் அதில் உள்ள தகவல்களை புதுப்பித்து வைத்திருப்பது மிகவும் முக்கியம். இது அரசு மற்றும் அரசு சாரா பணிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஆதாரில் உள்ள முகவரி தவறாக இருந்தால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆதாரில் உள்ள விவரங்கள் சரியாக இல்லாவிட்டால் அரசின் உதவிகளை பெற முடியாது. ஆதார் கார்டு விஷயத்தில் பொதுமக்களுக்கு மத்திய அரசு பெரிய நிவாரணம் வழங்கியுள்ளது. 10 ஆண்டுகள் பழமையான ஆதார் கார்டை புதுப்பிக்க இப்போது எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. இதற்கான காலக்கெடு செப்டம்பர் 14ஆம் தேதியே முடிவடைந்து விட்டது. ஆனால் அது தற்போது டிசம்பர் 14ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆதார் கார்டை அப்டேட் செய்ய 2 விருப்பங்கள் உள்ளன. My Aadhaar portal மூலம் அப்டேட் செய்யலாம் அல்லது ஆதார் சேவை மையத்துக்கு சென்று அப்டேட் செய்யலாம். ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் பொது சேவை மையத்துக்கு சென்று பெயர், புகைப்படம், மொபைல், முகவரி போன்ற விவரங்களை புதுப்பிக்கலாம். ஆனால் அதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் ஆன்லைனில் அப்டேட் செய்வது தற்போது இலவசம். My ஆதார் போர்ட்டல் என்ற வெப்சைட்டில் ஆதார் OTP சரிபார்ப்பு மூலம் உள்நுழைய வேண்டும். அடுத்து அப்டேட் டெமோகிராஃபிக்ஸ் டேட்டா ஆப்ஷனை கிளிக் செய்து நிலையை சரிபார்க்க வேண்டும். ஆதார் எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட வேண்டும். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் பெறப்பட்ட OTP நம்பரை உள்ளிட வேண்டும். இப்போது அப்டேட் டெமோகிராஃபிக்ஸ் டேட்டா விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்த பக்கத்தில் தொடர்புடைய தகவல்களை புதுப்பித்து ப்ராசஸிட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும்.
ஆதார் கார்டில் இலவசமாக அப்டேட் செய்வதற்கான காலக்கெடு முடிந்ததும் இதற்கு நீங்கள் ஆதார் சேவை மையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே ஆதார் புதுப்பிப்பதற்கு கட்டணம் விதிக்கப்படும். ஆதாரில் பயோமெட்ரிக் அப்டேட் செய்ய 100 ரூபாயும், மக்கள் தொகை தரவுகளுக்கு 50 ரூபாயும், ஆன்லைனில் ஆதார் பதிவிறக்கத்திற்கு 30 ரூபாயும், முகவரியை புதுப்பிக்க 25 ரூபாயும் வசூலிக்கப்படும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு டிசம்பர் 14ஆம் தேதிக்குள் இலவசமாக அப்டேட் செய்யவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.